ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உன்னுடைய பொற்காலம். உன் துன்பங்கள் முடிந்து போயின. இது உறுதியான வாக்கு உனக்காகவே சொல்ல வந்திருக்கிறேன். கேள், உன் துன்பங்கள் எல்லாமே முடிந்துவிடும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உனக்கு பொற்காலம் ஆரம்பித்து விட்டது என் தங்கமே.
காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நமக்கு எதுவும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை தேடி வந்து நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும் உன்னை நான் கைவிட நினைக்கவே மாட்டேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் கடினமாக அனுபவித்தாய். ஒரு முடிவே இல்லாமல். இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. உனது எண்ணங்களை, தலையெழுத்தை மாற்றியமைத்து பல வருடங்கள் ஆகிறது. இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது செய்யும் பணியிலிருந்து நீ விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையாக இரு. நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் உன் கூடவே வருவேன். நமக்கு எது சிறந்ததென்று பாபாவிற்கு தெரியும். எனவே சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நாம் அவரை நம்ப வேண்டும். பாபாவை சந்தித்ததும் அவரது குரு செய்த முதல் செயல் மிகுந்த சவாலான சோதனையான நிலையில் அவரை வைத்ததுதான். பொதுவாக பாபா பக்தர்களின் அனுபவங்களை எடுத்துக்கொண்டால், பாபா நம் வாழ்வுக்குள் வரும்போது நமது நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதற்காக நம்மை பரிசோதனைக்கு உட்படுத்துகிறார். அவரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி நம்மிடம் உள்ளதை நாம் நிரூபிக்க வேண்டும். நமது நம்பிக்கையும் நமது தகுதியும் கடினமான சோதனைகளாலும் கொந்தளிப்பான புயல்களாலும் பரிசோதிக்கப்படுகின்றன. நமது இருப்பையே தலைகீழாக அசைத்து விடுகிறார். பரிசோதனைகளை தாங்க இயலாதவர்கள் பாபாவை விட்டு விலகி வீசும் காற்றை தாக்கு பிடிக்க இயலாத பலவீனமான இலைகளைப் போல் வாடிப்போய் வீழ்ந்து விடுகிறார்கள். ஆனால் தீவிர நம்பிக்கையுடன் கேள்வி கேட்காத சரணாகதியுடன் பற்றி கொள்பவர்கள் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் பாபாவிடம் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வார்கள்.
அவரது அன்பையும் ஆதரவையும் நிரந்தரமாக பெறுவார்கள். பாபாவை இறுக பற்றி கொள்ளுங்கள். ஒரு முறை பற்றிவிட்டால் அவர் மீது நாம் சந்தேகப்படக்கூடாது, அவ நம்பிக்கையும் வைக்கக்கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது. அவரிடம் நாம் பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். அவர் நம்மை கடினமான காலங்களை கூட நல்ல எதிர்காலமாக நமக்கு மாற்றுவார். நல்ல வழிகளை நமக்கு சொல்லித் தருவார். நல்லவர்களை மிகவும் நல்லவர்களாக மாற்றுவதற்கு வேதனைகளையும் சோதனைகளையும் சாய் தொடர்ந்து வழங்குகிறார். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகிறது என்று அர்த்தம். நீ கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். சில சமயங்களில் என் பக்தர்களை தீவிரமாக சோதனைக்கு உட்படுத்தி பின்னர் அவர்களுக்கு உபதேசம் அளிக்கிறேன். அதன் பிறகே உதவி செய்வேன் என்பதை மறந்து விடாதே. உனது நீண்ட நாளைய போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மனநிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன்னர் மதிக்கப்படுகிறது. நான் நல்ல பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக் கொள். இதுவரை இருந்த பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுடன் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரை தேடியும் நீ ஓடாதே. ஒருவரிடம் ஓடி அதன் பிரச்சனை தீர்ந்தது என்று நீ நினைக்க வேண்டாம். அந்த நேரத்தில் அந்த விளைவுக்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். அங்கு ஓடி இறக்காவிட்டாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், நான் உன் கூடவே நான் தான் இருக்கிறேனே. மனிதர்கள் சோதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாயிரு. முடிவில்லா மகிழ்ச்சி மறுமையில் காத்திருக்கிறது. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு.